Hi friends, welcome back. This is your Arul. சரி வாங்க, நம்ம விஜய் அவரோட காதல் உள் ஆள் மனசில் இருக்கிற அந்த ஃபீலிங் எமோஷனல் எல்லாத்தையும் மல்லிகிட்ட எப்படி ஷேர் பண்ணுறாரு அப்படின்ற விஷயத்தை பற்றி தான் இன்றைக்கி பேச போறோம் பேச போகிறோம் வாங்க, என்ன நடந்துச்சுன்னு உங்களுக்கே தெரியும். போட்டியில் ஜெயிச்சது மட்டும் இல்லாமல் நம்ம மல்லி வந்துட்டு விஜயை புரிஞ்சு வச்சுக்கிட்டு விஜய்க்கான எல்லா விஷயத்தையும் சொல்லுவாங்க. விஜய்க்கு வந்து மல்லி தான் உயிர், சாரி வெண்பா தான் உயிர், வெண்பாக்காக தான் எல்லாமே இருக்கார், உயிரோடு இருக்காரு அப்படின்னு சென்டிமெண்டலாக அட்டாக் பண்ணுறதுனால விஜய் இதுக்கப்புறம் என்ன பண்ணுறதுனே தெரியாமல் கண் கலங்கி மல்லிக்கு thanks சொல்கிறாங்க. என்னை இவ்வளோ நல்லா புரிஞ்சு வச்சுட்டு இருக்க, ரொம்ப thanks மல்லி அப்படின்னு சொல்லிட்டு அழுதுகிட்டே ஃபீல் பண்ணி சொல்கிறாங்க. இதை பார்த்தோன்னே நம்ம மல்லி கண் கலங்குறாங்க. கண்ணு அப்படியே தண்ணியாக கொட்டுதுங்க. அதை பார்க்கும்போது என் கண்ணில் பார்த்தீங்களா தண்ணி கொட்டி கண்ணில் கலங்கிச்சுங்க ஃபீலிங்ஸ். ஸோ இப்படி ஒரு பக்கம் போயிருக்கேன். இதுக்கப்புறம் என்ன நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னா வேற என்னங்க, அடுத்த சீன் லவ் தான். ஆமாங்க, மல்லிக்கு விஜய்க்கு நடுவில் இனிமே மறுபடியும் முதல்ல இருந்து காதல் அப்படிங்கிற ஒரு ஃப்ளவர் பூச்செடியிலேருந்து பூ பூக்க போகுது. அப்படி பூக்கிற பூவை கசக்கி போட ரஞ்சிதா ராஜேஷ் வருவாங்களா, இல்லை அப்படி பூக்கிற பூ அழகாக எடுத்து மல்லி தலையில சூடுவாங்களா அப்படின்றதாங்க மேட்ரு. நம்ம மல்லி மல்லிகையே இப்போ தலையில சூட போறாங்க அப்படின்றப்போ காதல் பூவை தலையில சூட மாட்டாங்களா என்ன? நீங்க என்ன நினைக்கிறீங்க? அதெல்லாம் நடக்குங்க. நடக்கிறதுக்காக தான் நான் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். ஸோ இதுக்கப்புறம் என்ன நடக்க போகுது, நம்ம மல்லியோட வாழ்க்கை இனி எப்படி போக போகுது அப்படின்ற நிறைய விஷயத்தை பற்றி தான் பேச போகிறோம். சரி வாங்க வீடியோக்குள்ள போவோம். ஆக்சுவலாக இதுக்கப்புறம் என்னென்ன நடக்க போகுதுன்னா, விஜய் மல்லியை புரிஞ்சுப்பாரு, மல்லி விஜயை புரிஞ்சுப்பாங்க. புரிஞ்சுக்கிட்டு ஓரளவுக்கு சென்டிமெண்டலாக லைட்டாக போயிட்டு இருக்கோம். இதுக்கு நடுவில் தாங்க பெரிய புது பிரச்சனை வரப்போகுது. என்னடான்னு கேட்குறீங்களா? ஆமாங்க, நம்ம மல்லிக்கு நம்ம விஜயோட முதல் பொண்டாட்டியாக இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்களோட மோதிரத்தை யாருக்கும் தெரியாமல் நம்ம ராஜேஸ்வரி ரஞ்சிதா பிளான் படி மல்லியோட விரலுக்கு போகிற மாதிரி பண்ணிடுவாங்க. மல்லி அதை போட்டுப்பாங்க. அதுக்கப்புறம் நம்ம விஜய் இந்த விஷயத்தை தெரிஞ்சு மோதிரத்தை அவ கையில் பார்த்தோம், உன்னை யார் இதை போட சொன்னது, உந்த ரைட்ஸ் உனக்கு யார் கொடுத்தது அப்படின்னு சொல்லி கச்சா மச்சான் கத்தி விட்டுடுறாங்க. இந்த சான்ஸை யூஸ் பண்ணிட்டு ராஜேஸ்வரி விஜய் கிட்ட சொல்கிறாங்க, இந்த மாதிரி சில்லறைங்க புத்தி இப்படி தான் இருக்கும், ஸோ நீ ஒன்றும் பெருசாக எடுத்துக்காதடா, நீ விடுறா, பிச்சைக்க இதெல்லாம் பிச்சை போட்டாதான் நினச்சிக்கோ, விட்டு தலை, இவ போட்டதை இனிமேல் நீ எடுத்து வைக்காத அப்படின்னு சொல்லிட்டு விஜய் கிட்ட இல்லாத போலத்தை ஏற்றி ஏற்றி விட்டுட்டு இருக்காங்க. இதை கேட்ட விஜயோ மல்லி மேலே எரிஞ்சு எரிஞ்சு விழுந்துட்டு இருக்காரு. இதை பார்க்கும்போது அப்படி எனக்கே பத்திக்கிட்டு வந்துட்டு இருக்கேன். ஏன்னு பார்த்தீங்கன்னா இதுக்கப்புறம் நம்ம மல்லி என்ன பண்ண போறாங்க, ஏது பண்ண போறாங்கன்னே புரியல. விஜய் இப்படி பேசுனதுக்கப்புறம் அந்த இடத்துல எப்படி அவங்க மனசு வாடா உடையாம அப்படி உட்காந்துட்டு இருக்காங்கன்னு பார்த்தா எனக்கு அப்படியே இரிட்டேஷன் ஆகுதுங்க. ஏன்னா அப்படி உட்கார முடியாது. மல்லி அந்த மாதிரி கேரக்டர்ல அழுந்து உடஞ்சி மனசு நொந்து அதனால மோதிரத்தை தூக்கி போட்டு அவங்க இதையும் உடஞ்சி கண்ணில் தண்ணி வந்து அதை பார்த்து என் கண்ணில் தண்ணி வரும்னு நினைக்கும் போது ரொம்ப கஷ்டமா இருக்குங்க. இப்படி எல்லாம் போயிட்டு இருக்க இன்னொரு பக்கம் நம்மளோட வெண்பா குட்டி எதுவுமே தெரியாம மல்லியம்மா மல்லியம்மான்னு வந்துட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் நம்ம பெரியம்மா மல்லி மல்லின்னு வந்துட்டு இருக்காங்க. இவங்களுக்கெல்லாம் நடுவில் மாட்டி முழிச்சிக்கின்னு சித்திரவதை அனுபவிச்சுக்கிட்டு நம்ம மல்லி படுற கஷ்டத்தை பார்த்தா என்னாலே தாங்க முடியல. ஆனா இதை பார்த்துட்டு இருக்க நீங்களாம் என்ன பண்றீங்கன்னு எனக்கு தெரியலைங்க. நம்ம டைரக்டர் கொஞ்சம் குசும்புக்காரர் தாங்க. அப்பப்போ கொஞ்சம் சீனை மாத்துறாரு, சூடு பிடிக்கிற மாதிரி போய் பல்பு கொடுத்து மறுபடியும் ஒரு சீனை பிடிக்க வச்சு மறுபடியும் கொளுத்தி போட்டு மறுபடியும் அவருக்கு ஏதோ பிரச்சனை இருக்குங்க அவருக்கு. மூடுக்கு அப்பப்போ என்னென்ன தோணுதோ அந்த மாதிரி மாற்றி மாற்றி சீரியலாக இப்படி அப்படின்னு அவர் இஷ்டத்துக்கு ஏற்ற மாதிரி மாற்றி மாற்றி அமைச்சிட்டு இருக்காரு. ஏன் இப்படி அமைக்கிறாரு, ஏன் இப்படி பண்ணுறாருன்ற விஷயம் அவருக்கு மட்டும் தான் தெரியும். அதை நம்ம எதுவும் கேட்க முடியாது, மீறி கேட்டாலே ஒன்றும் பண்ண முடியாது. ஸோ இப்படி ஒரு பக்கம் போயிட்டு இருக்க. இதுக்கப்புறம் நம்ம மல்லி சீரியலில் என்னென்ன விறுவிறுப்பாக சுவாரஸ்யமாக காரசாரமாக போயிட்டு இருக்கு அப்படின்ற விஷயத்தை அடுத்தடுத்த வீடியோ அப்லோட் பண்ணுறேன். மறக்காம என்ன வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப், லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்க. Thank you so much. Tata, see you, bye. இன்னொரு முக்கியமான விஷயங்க, என்னோட லாஸ்ட் வீடியோ ஓரளவுக்கு வியூஸ் வந்துருச்சுங்க. காரணம் உங்களோட சப்போர்ட் தான். எல்லா வீடியோ சப்போர்ட் பண்ணுங்க. நன்றி.